ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். ராகு கேது பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்குது. இந்த ராகு கேது பயிற்சி தனுசு ராசிக்கு பலன்களை எப்படி கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போ தனுசு ராசிக்கு வந்து ராகு பகவான் நாலாம் இடத்துல, அதாவது ராசிக்கு நாலாம் இடமான மீன ராசியில் இருக்கார். இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது ராசிக்கு மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே நேரத்தில் தனுசு ராசிக்கு பத்தாம் இடத்துல கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் ஒன்பதாம் ராசியான சிம்ம ராசிக்கு கேது பகவான் பயிற்சி ஆகிறார். இந்த நிலையில் பலன்கள்லாம் எப்படி ராகு கேது பயிற்சியில் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். தனுசு ராசிக்கு ஏற்கனவே வந்து நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கையில் அதிக அலைச்சல்கள், வேலையில் தான் அதிகம் பிரச்சனை கொடுத்துருக்கோம். ஒரு இடத்துல இருக்க முடியாது. வேலை பார்க்குற இடத்துலேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அடுத்த இடத்துக்கு மாறுறது, அந்த இடத்துலேருந்து வேறு வேலைக்கே மாறுறது, இது மாதிரி ஒரு பிரச்சனை கொடுத்துருக்கோம். ஏன்னா நாலாம் இடத்துல ராகு பகவான் பயணஸ்தானம் அந்த இடம், அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்துற ஸ்தானம். அங்கே போய் ராகு உட்காந்தா ஒரு இடத்துல இருக்க விடுவாரா? நீங்கள் எந்த வேலை செஞ்சுருந்தாலும் சரி, வியாபாரம் செஞ்சுருந்தாலும் சரி, தொழில் செஞ்சுருந்தாலும் ஒரு இடத்துல இருக்க விடாமல் அடுத்த இடத்துக்கு மாற்றிக்கிட்டே இருந்திருப்பார். உங்களுக்கு ஒரு அலைச்சல் கொடுத்துட்டு இருந்திருப்பார். நிறைய பேர் வேலையில் சங்கடங்களை சந்திச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. நாலாம் இடத்துல இருக்கையில் எப்படி வேலையை சந்திச்சார், வேலையில் சங்கடத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, பொதுவாக நாலாம் இடத்துக்கு ஏழாம் இடமே பத்தாம் இடம்தான். அந்த பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை வந்து ராகு பகவான் நிறைய பாதிச்சிருப்பார். அதுவும் தனுசு ராசிக்கு சொல்ல வேணாம், பத்தாம் இடத்துல கேது பகவான் அப்படியே ஆட்டி வச்சிருப்பார். நிறைய சிக்கல்கள், நிறைய பிரச்சனைகள் வேலையில், தொழில், வியாபாரத்தில் தான் ரொம்ப பிரச்சனைகள் கொடுத்துருக்கோம், வாட்டி எடுத்திருக்கோம். அதே போல் நாலாம் இடத்துல ராகு பகவான் வீடு, இடம், நிலம் இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்தவங்களும் நிறைய இருப்பாங்க. அதே போல் அந்த இடம் பார்த்திங்கன்னா நாலாம் இடம் சுக சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க, சுகஸ்தானம் கெட்டிருக்கும். அதே போல் அந்த நாலாம் இடங்கிறது கல்வி ஸ்தானம். இந்த கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அது படிக்கிற பசங்களுக்கு தான் அது ரொம்ப தொல்லையை கொடுத்துருக்கோம். அதே சமயத்தில் அந்த நாலாம் இடங்கையில் வீடு, இடம், நிலம். இப்போ வீட்டில் குடியிருந்தால் வீடு மாற்றம், வீட்டில் ஏதாவது பிரச்சனை, வீட்டில் இருக்கவங்களுக்கு அது சுகஸ்தானமாக இருக்கிறதுனால அது அது அதிக அளவு உடல்நல பாதிப்பு எல்லாம் கொடுத்துருக்கும். வேலை பாதிச்சிட்டாவே வருமானம் பாதிக்கும். வருமானம் பாதிச்சிருந்தாவே எல்லா வேலையும் பாதிக்கும். டோட்டலாக தனுசு ராசிக்காரங்களை ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு நிலைக்கு தான் அந்த ராகு பகவான் நாலாம் இடத்துல இருந்து கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்கையில இந்த பலன்கள்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ராகு பகவான் வந்து ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கும்பராசிக்கு பயிற்சிக்கிறாரு, மூணாம் இடத்துக்கு. இந்த மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ராகு பகவான் வந்து உங்கள்கிட்ட ஒரு தனியாக ஒரு துணிச்சலை கொடுத்துருவார். பொதுவாக மூணாம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு யோகமான நிலை தான். யார் பேச்சையும் கேட்க முடியாது, கேட்க மாட்டாங்க, எதுலையும் ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா பிறர் ஆலோசனையை கேட்டு தோற்றுக்கிட்டு இருந்தவங்க இன்னொருத்தருடைய ஆலோசனை கேட்காமலே ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா இவங்க ஆலோசனை சொல்கிறவங்க பேச்சை கேட்டு நிறைய தோல்விகள் கிடச்சிருக்கும். இப்போ அதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. எப்படியும் ஜெயிக்கணுங்கிற வழியை வந்து முயற்சி முயற்சி செஞ்சாவது ஜெயிச்சிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா மூணாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம். அதே போல் வந்து நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து வேறு ஒரு இடத்துக்கு மாற்றம் வரும். எங்கே இருந்தாலும் அந்த இடத்துலேருந்து வேற ஒரு இடத்துக்கு மாற்றம் கொடுத்துரும். அதே போல் இந்த மூணாம் இடங்கையில் பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சர்டிஃபிகேட்டு சம்மந்தமான விஷயங்கள். பொதுவாக மூணாம் இடம் அப்படிங்கையிலே நீங்கள் வந்து உங்களுடைய அடையாள சான்றிதழ்களில் கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா அது தொலையக்கூடியது, அதனால சிக்கல்கள். அடையாள சான்றில் அதே போல் ஏதாவது பேர் கொடுக்கறதுல உங்கள் நம்பரில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் நடந்து அதை உங்களுக்கு அலைச்சலை கொடுத்துரும். மற்றபடி மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது உங்களுக்கு ஒரு யோகமான நிலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா துணிச்சல் இருந்தால் தான் எதுலையும் ஜெயிக்க முடியும். அந்த அசாத்திய துணிச்சல் இந்த நேரத்தில் வரும், உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுக்கும். அது ஒரு யோகமான நிலைன்னு தான் சொல்லணும். அதே சமயத்தில் வெற்றி ஸ்தானம், ஒரு வெற்றி கிடைச்சாலே உங்களால் உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்துரும். இந்த ராகு இருக்கையில் வெற்றிக்கு மேலே வெற்றியை கொடுக்கக்கூடிய இடம் அது. ஏற்கனவே நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய விஷயத்தில் வந்து உங்களுடைய ஆலோ உங்களுடைய எண்ணங்களுக்கு மாறாக மற்றவங்க ஆலோசனையை கேட்டு நீங்கள் தவறான முடிவில் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்குன்னு ஒரு தனி பாதை அமைச்சு உங்களுக்குன்னு ஒரு உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து இந்த மூணாம் இடத்து ராகு பகவான் வந்து உருவாக்கி தருவார். பெரும்பாலும் இந்த மூணாம் இடங்கிறது இடமாற்றத்தை குறிக்கும்னு சொல்லியிருக்கேன். அதுவும் ராகு அந்த மூணாம் இடத்துல வரும்போது ராகு வந்து அந்நிய கிரகம், மூணாம் இடம் இடமாற்றம். அந்த இடத்துல ராகு வரும்போது வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். நிறைய பேர் வெளிநாடு போகிற மாதிரி இருக்கும். வெளிநாடு ச தொடர்புகள் உங்களுக்கு உருவாகும். எதிர்பார்க்குறவங்களுக்கு வெளிநாடு தொடர்பு சக்ஸஸை கொடுத்துரும். வெளிநாடு சம்பந்தமானது, அதே மாதிரி மற்ற மொழி பேசுகிறவங்களோட அது உதவிகள், அதனால நல்ல பலன்கள்லாம் உண்டாகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். இப்போ இந்த தனுசு ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கையில் தொழிலில் ஒரு ஆட்டம் கொடுத்துருப்பார். தொழிலில் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. வேலையை வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த சிக்கல் அதிகமாக இருந்திருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல வேலை பார்க்குறவங்களால பிரச்சனை, சில பேருக்கு உயர் அதிகாரிகளால் பிரச்சனை, சில பேருக்கு வந்து வேலை பளு அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கும்போது உங்களுடைய வேலையை விட்டு விலகி இருக்கிற மாதிரி சூழ்நிலையை உருவாக்கியிருப்பார். அதுக்கு காரணமாக அந்த நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது ஒரு சிக்கல்கள், ஏதாவது கஷ்டங்கள் இந்த மாதிரி உருவாகியிருக்கும். அதை நீங்கள் இப்போ இந்த கேது பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிற நிலையில் உங்களுக்கு அந்த பழைய நிலைகள் வந்து மாறக்கூடிய ஒரு தன்மை உண்டாகும். ஒன்பதாம் இடத்துக்கு ராகு கேது பகவான் வர்றது உங்களுக்கு ஒரு நல்ல யோகமான நிலை தான். ஏன்னா ஒரு ஆன்மீக ஸ்தானம் அது. ஏற்கனவே அந்த இடம் சிம்ம ராசியாக இருக்கிறது இருக்கிறதுனால சூரியன் வீடு, சூரியன் ஒரு ஆன்மீக கிரகம், அதே போல் கேது பகவான் ஒரு ஆன்மீக கிரகம். உங்களுக்கு இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் சிம்மம், மேஷம், இந்த தனுசு இது மூணுமே ஒரே கேட்டகரியில் வரும். இந்த இடத்துல கேது, கேதுவோட நட்சத்திரங்கள் இருக்கும். அதனால இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு சிம்ம ராசியில் கேது போய் இருக்கிறது ஒரு பலத்தை தான் கொடுக்கும். ஓ அதாவது பலம் அப்படின்னா எண்ணங்கள் நிறைவே நிறைவேறும், உங்கள் நினச்சதை நீங்கள் செய்ய முடியும். அதே போல் உங்களுக்கு உறுதுணையாகவும் அதே சமயத்தில் உங்களுக்கு எல்லா வகையிலையும் ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி தெய்வ அனுகூலமும் அதிகம் கிடைக்கும். ஏன்னா அது ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கும்போது உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் வந்து அதிகரிக்கும். ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதே போல் ஆன்மீக சம்மந்தப்பட்டவங்களுடைய ஆசிகளும் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். பொதுவாக அது காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடமா வருது. குலதெய்வம் குலதெய்வம் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட கோயில்களில் நீங்கள் தொடர்பு கொள்கிற மாதிரி வரும். தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த ஒன்பதாம் இடம் வந்து தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடம் சிம்மம். ஆனால் அது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடமாக வரும். உங்களுக்கு அந்த ஐந்தும் ஒம்போதும் சேரும்போது மிகப்பெரிய ஒரு ஆன்மீக சிந்தனைகளும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு ஏற்கனவே இருந்த தொழில் சம்பந்தமான விஷயங்கள் இருந்த சிக்கல்களை நீக்கும். சில பேருக்கு கடன் வம்பு வழக்குகள்லாம் நிறைய இருந்திருக்கும். பத்தாம் இடம் அப்படின்னு உங்களுக்கு வர்றது காலபுருஷனுக்கு ஆறாம் இடமாக இருந்தது கன்னிராசி. அங்கே இருக்கும்போது தொழிலில் வேலை பார்க்குற இடத்துல தொழில் சம்பந்தமான சில வழக்குகள் கூட உங்களுக்கு வந்திருக்கும். அந்த வழக்கு சம்ம ஏன்னா கேது வந்து வழ வழக்கு சம்பந்தமான கிரகம். அந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் இல்லை உங்களுக்கு வந்து ஒரு சீஃபாக உங்களுக்கு மேலே உள்ள உயர் அதிகாரிகள்கிட்ட உங்களுடைய பிரச்சனைகளை பற்றி நீங்கள் பேசுகிற மாதிரி இருந்திருக்கும். அதில் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். இப்போ சாதகமான நிலையை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு போகக்கூடிய கேது பகவான் வந்து பெரிய மனிதர்கள், நல்ல மனிதர்களோட தொடர்பை உங்களுக்கு சாதகமாக உண்டாக்குவார். அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தான் இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து உரு உருவாக்கி கொடுப்பார். பொதுவாக தனுசு ராசிக்கு பார்க்கும்போது எந்த க எந்த விஷயத்துலேயும் வந்து ஜெயிக்க முடியாத அளவுக்கு ஒரு பலவித சிக்கல்களை கொடுக்கும். திருமண விஷயங்கள், அதே போல் திருமணம் ஆனவங்களுக்கு குடும்பத்தில் மனைவியோட பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஆனால் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் அதற்கு ஒரு நல்ல முடிவு வரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். அதே சமயத்தில் திருமணமாகி மனைவியோட ஏதாவது பிரச்சனையாக இருக்கவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து சாதகமான ஒரு சூழ்நிலை சூழ்நிலையை கொடுக்கும். ஏன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு மூணாம் இடம் வந்து வெற்றி ஸ்தானம்னு சொல்லியிருக்கேன். அங்கே ராகு இருக்காருன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் எதுலெல்லாம் தோற்றுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த இடத்துலலாம் ஒரு வெற்றியை உருவாக்கி கொடுப்பார். இப்போ இந்த பதிவில் வந்து நான் ராகு கேது பயிற்சியை மட்டும்தான் வச்சு சொல்லியிருக்கேன், மற்ற கிரகங்களை சொல்ல. ஆனால் உங்களுக்கு குரு வந்து மே மாதம் பதினாலாம் தேதி பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வருவார். அது மிகப்பெரிய யோகமான ஒரு நிலையை வந்து தனுசு ராசிக்கு உருவாக்க போகுது. உங்கள் ராசியை குரு பார்க்கும்போது, குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க, மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்க போகிறாரு தனுசு ராசிக்காரங்களுக்கு. இது இல்லாமல் அங்கே இருக்க இந்த ஏழில் இருக்க குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல வரக்கூடிய ராகுவையும் பார்த்துருவார். ஜெயஸ்தானம் வெற்றி ஸ்தானத்தையும் பார்த்துருவார். அதனால் மிகப்பெரிய வெற்றியையும் அதே சமயத்தில் அளவில்லாத ஒரு நல்ல ஒரு பலன்களையும் சந்தோஷத்தையும் இந்த தனுசு ராசிக்காரங்க இந்த ராகு கேது பயிற்சியில் அடைய போகிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.